எப்ப பார்த்தாலும் யாரா இருந்தாலும் உள்ளங்கையில பிள்ளை வச்சிருந்த காலம் போய் இப்ப உள்ளங்கையில செல்ல வச்சுக்கிற காலம். இது உள்ளங்கையில வச்சிருந்தோம்னா உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். இதை கீழே வச்சாதான் வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியும். லேபர் வார்டுல அட்மிட் பண்ண ஒரு அம்மா கூட டெலிவரி முடிஞ்சு மயக்கம் தெளிஞ்சு லெப்ட்லயும் ரைட்லயும் பெட்ல தேடுது. நர்ஸ் சொல்றது குழந்தை என்கிட்ட இருக்குதுமா தேடாதன்னு, நான் செல்ல தேடிங்கிறமான்னு சொல்லுது. மார்க் குறைஞ்சாலும் கவலையே படாதீங்க, பிள்ளைகளுடைய மதிப்பு குறையாம பாத்துக்கங்க. சூழ்நிலையை தனக்கு பாதகமாக இருந்தாலும் சாதகமாக்கிக் கொள்ளுகிற புத்திசாலித்தனமும் அவனுக்கு இருக்குது பத்தியா?
காலைல வந்துடுறேன். Okay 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 okay.
இந்த மாதிரி நம்ம பிள்ளைகள் புத்திசாலித்தனமா நிறைய காரியங்கள் பண்ணுவோம். நீங்க அந்த மாதிரி காரியங்கள் பண்ணும்போது அவனை தட்டி கொடுத்து பாராட்டுங்க, ஊக்கப்படுத்துங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
அந்த சிலேட்டை வாங்கியாந்து பலப்பு போச்சு. காலனாவுக்கு 4 பலப்பம் கொடுப்போம், 3 உள்ள வச்சுட்டு ஒன்ன கையில எடுத்து வந்தார் கொடுக்கறதுக்கு.
சொல்லுங்கண்ணே.
அதுலயும் பாதியை உடைச்சு என் கையில கொடுத்து எதையும் எழுதாதடான்னாரு.
நான் முடிச்சிட்டேன். அது ஒரு ஆனுவல் ஒன்று வந்திருக்கேண்ணே. கிளம்புறேண்ணே.
அவ்வளவு நல்ல மனுஷன்.
போயிட்டு அனுப்பிச்சி விட்றேண்ணே. ஒரு 7 மணி.
எங்க அம்மா சொல்லிச்சு, அந்த கிறுக்கு மனுஷன் அப்படிதான் சொல்லுவான், நீங்க எதையாவது கிறுக்குன்னு. கோணலும் மாணலமாக அந்த சிலேட்ல ஒரு முட்டையை போட்டும் போய் எங்க அம்மா கிட்ட ரகசியமா காட்டின.
யார் எல்இடி?
அதை பார்த்துட்டு பக்கத்து வீடு அக்கத்து வீடு எதிர் வீடு பொம்பளைங்க எல்லாம் ஒன்னா கூட்டி என் வீட்டுக்காரன் மூஞ்சி என்னமா வரைஞ்சுக்கிறான் என் புள்ளன்னு. அந்த பாராட்டு தான் என்ன ஆனாவன்னா எழுத வைத்தது, ABCD எழுத வைத்தது. இப்பெல்லாம் நமக்கு நேரமே இல்லை. எப்ப பார்த்தாலும் யாரா இருந்தாலும் உள்ளங்கையில பிள்ளை வச்சிருந்த காலம் போய் இப்ப உள்ளங்கையில செல்ல வச்சுக்கிற காலம். ஒண்ணு நினைவுல வச்சுங்கம்மா, இது உள்ளங்கையில வச்சிருந்தோம்னா உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். இதை கீழே வச்சாதான் வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியும். ஏன்னா நமக்கு அவசியமான கருவிதான் அது.
ப்ளூ ப்ளூ குறைக்கல.
இப்ப பார்த்தா எல்லாரையும் அதை அடிமையாக்கி வச்சிருக்கு. பேசுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கருவி இன்றைக்கு பார்க்கிற கருவியா மாறி போச்சு.
Blue blue
அதுலயே சீரியல் வருது, அதுலயே எல்லாமே வருது, சினிமா வருது, எல்லாம் வருது, பார்க்கிற கருவியா மாறி போச்சு. லேபர் வார்டுல அட்மிட் பண்ண ஒரு அம்மா கூட டெலிவரி முடிஞ்சு மயக்கம் தெளிஞ்சு லெப்ட்லயும் ரைட்லயும் பெட்ல தேடுது.
blue blue blue
நர்ஸ் சொல்லுது, குழந்தை என்கிட்ட இருக்குதுமா தேடாதன்னு, நான் செல்ல
blue
Blue blue
தேடிங்கிறமான்னு சொல்லுது.
blue blue
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம்
blue blue
blue blue
கருவிகளிலே நிறைந்திருக்கிற ஒரு காலம்.
blue குறைக்கல.
உறவுகள் மத்தியிலே வளர்ந்த காலம் ஒரு காலம், கருவிகள் மத்தியிலே வளர்கிற காலம் இப்போ.
blue குறைக்க சொல்லுங்க.
Blue blue.
இதையும் தாண்டி நம்முடைய பிள்ளைகள் சிறப்பாக வளர்கிறார்கள் என்றால் நாம ரொம்ப சந்தோஷப்படணும்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடையணும். இப்போ 1000 நெருக்கடிகள் இருக்கு பிள்ளைகளுக்கு.
முழு வரைக்கும் இல்லை, அவன் சொல்லிட்டாரா? அவன்
அதனால்தான் நான் உங்களுக்கு அத்தனை பேருக்கு நான் ஒரு வணங்கி ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். குழந்தைகள் வைரங்கள், அவர்களை திட்டாதீர்கள், தீட்டுங்கள், இன்னும் அவர்கள் பிரகாசிப்பார்கள்.
பேக் எல்இடி தானே அண்ணா?
நம்ம ஊர்ல தான் குழந்தைகள் தினம்னு ஒரு நவம்பர் 14 கொண்டாடுறோம்.
அண்ணா, இதுல உடைக்க போறாரு.
அது எனக்கு பிடிக்காதது.
பேக் எல்இடி சொல்றேன்.
குழந்தைகள் தினம்னு ஒண்ண கொண்டாடுறது இல்ல, ஒரு நாள் இல்ல, குழந்தைகளை தினமும் கொண்டாட வேண்டும்.
எப்பா, இதுல உடைக்கிறான்ப்பா.
அப்பொழுதுதான் மகிழ்ச்சியின் மையமாக குழந்தைகள் திகழ்ந்தால் அவர்கள் அறிவின் ஊற்றாக பெருக்கெடுப்பார்கள். குழந்தைகளை எப்ப பார்த்தாலும், நான் இங்க இருக்கிற நிறைய பெற்றோர்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு அன்பா சொல்றேன், மார்க் குறைஞ்சாலும் கவலையே படாதீங்க, பிள்ளைகளுடைய மதிப்பு குறையாம பாத்துக்கங்க. ஏன்னா மதிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
லைட்டு போயிடுச்சுன்னா வந்துடும்.
அவன்லாம் என்ன பிரில்லியண்டா இருக்கிறான் தெரியுமா?
அவர் தண்ணி கேளுடா, அவன்
ஒரு பையன் வீட்டுக்குள்ள வரும்போதே அவங்க அப்பா கிட்ட சலிச்சுக்கிட்டு சொன்னான், போப்பா என்னப்பா லைஃப், ஒரு மார்க்ல போச்சுப்பா இங்கிலீஷ்ல, போனா போது விடுறான்ட்டு. வாங்குனதே ஒண்ணுதான், அப்புறம் தான் தெரியும்.
தண்ணி பண்ணா, தண்ணி பண்ணா இது வாங்க
ஆனா வாங்குனது ஒண்ணுன்னு தெரிஞ்சா ஒரு அடிப்பாருன்னு
நான்
ஐஸ் வாட்டரா இருக்கு,
சொல்லி அதை எப்படி டைலாக்ல மாத்துறான் பாத்தீங்களா?
கேட்க மாட்டேன். கூலிங் இது. நான் கேட்க கூலிங் நான் எடுத்து தரேன், குடி.
அதை விட ஒரு பெரிய வேடிக்கை, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ற ஒருவர் அவங்க அப்பா ஹால்ல உட்காந்துங்கிறாரு. 3 மணிக்கு ஸ்கூல் விட்டு பேப்பரோட உள்ள வந்தா அவர் இருப்பாருன்னு இவருக்கு தெரியாது. படியேறும் போதே பதறி போயிட்டான். இந்த மனுஷன் போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிடுவாரு, என்ன பண்றதுன்னு சொல்லி உள்ள போன உடனே ஒரு டைலாக் பண்ணா பாருங்க.
மணி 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 அடிக்கிறாப்பா.
அவரை கட்டி பிடிச்சிங்கன்னா, டேடி நான் மேக்ஸ்ல 100க்கு 100 வாங்கினா என்ன நினைப்பேன்னா, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருண்டான்னாரு.
ட்ரைபாடு மணி ட்ரைபாடு வச்சிருக்காரு.
அப்படிலாம் உனக்கு வரக்கூடாதுன்னு தான் 30 வாங்கி இருக்கிறேன். அவர் எழுந்து நீயாவது ஒருத்தனை என்ன புரிஞ்சுங்கிறியேன்னு சொல்லி அவனை பாராட்டினார்.
அண்ணா, காலையில வந்துடுறேண்ணே. ஸ்கூல் ஆனுவல் டே ஒன்று வந்திருக்கேண்ணே.
ஏன்னா சூழ்நிலையை தனக்கு பாதகமாக இருந்தாலும் சாதகமாக்கி கொள்ளுகிற புத்திசாலித்தனமும் அவனுக்கு இருக்குது பத்தியா?
ஆ, காலைல வந்துடுறேன். Okay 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 okay
அதுவும் வேணும், படிப்பறிவும் வேணும், ரெண்டும் வேணும்.
okay.
இப்ப இந்த ஆண்டு விழாவில கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பிள்ளைகளை கூப்பிடுறாங்க.
பஸ் பஸ் கொடுத்தம்பலாமா? மரம்பேடு பஸ் கொடுத்தம்பலாமா?
ஆடல் பாடல் காட்சிகளிலே பிள்ளைகள் தங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகிற போது அவனுடைய சுய
மரம்பேடு பஸ் கொடுத்தம்பலாமா?
அது கிடையாது. ஆ, ஆமாண்ணா, அதே
அறிவும் வெளிப்படுகிற ஒரு இடம் அது.
அது வாங்கிட்டு வர போய்
சாதாரணமா நினைக்காதீங்க. இந்த ஆண்டு விழாவை பொறுத்தவரையில எல்லா இடங்களிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய பிள்ளைகளை திடீர்னு அவனுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், சமயோசித ஞானத்தை நாம அப்ப தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். 1972 நான் ஸ்ரீபெரும்புதூர் பள்ளியில முதல் முதலாக அப்பாயின்மெண்ட் ஆகி அந்த ஆண்டு எனக்கு ஒரு 20 நிமிடம் எனக்கு ஒதுக்கி
வாங்கி சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
கேமரா வித்துட்டாரா?
கொடுத்தாங்க ஒரு நாடகம் போடுறது.
இதோ இந்த ஸ்டாண்டு
அது வெறும் பாய்ஸ் மட்டுமே படிக்கிற ஸ்கூல்.
கேமரா வித்துட்டாரா?
அதுல 6ஆம் கிளாஸ் பையனை ஒருத்தனையும், 7ஆம் கிளாஸ் பையனை ஒருத்தனையும், 8ஆம் கிளாஸ் பையனை 3 பசங்களை தேர்ந்தெடுத்து,
கொடுக்கன்றதான் கொடுத்துட்டாரா?
எவ்வளோ வாங்கிறான்?
8ஆம் கிளாஸ் பையனை வந்து துச்சாதனாவும், 7வது பையனை படிக்கிற பையனை கொஞ்சம் சிவப்பா ஒல்லியா இருப்பான், அவனை வந்து பாஞ்சாலி பொம்பளை வேஷம் போடுறதுக்கு தேர்ந்தெடுத்து, 6ஆம் கிளாஸ் படிக்கிற சின்ன
ஸ்டாண்டா என்ன ஸ்டாண்ட்? 8000 வாங்குறான், 8 ரூபாங்கிறான். 7 ரூபாய்க்கு விற்கலாமா? 8 வா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டான். 6 ரூபாயா?
6 5 ரூபா.
பையனை கிருஷ்ண பகவானா தேர்ந்தெடுத்து ஆளாளுக்கு ஒரு டைலாக் எல்லாம் கொடுத்து ரிகர்ஸ் எல்லாம் பார்த்தா பிரமாதமா பண்ணாங்க.
ஏன்னா நீ வேற வரமாட்டானா?
கேட்போம்.
கிருஷ்ணன் நடிக்கிற பையனுக்கு என்ன சொன்னேன், இந்த மாதிரி ஸ்கிரீன் போடுவாங்கடா மேடையில, ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒரு பலகையை போட்டு உன்னை உயர்த்த உட்கார வச்சு உங்ககிட்ட ஒரு 5-6 புடவை கொடுத்துட்றேன், நீ என்ன பண்ற, அந்த துச்சாதனா நடிக்கிறவன் வந்து பாஞ்சாலியா நடிக்கிறவனுடைய புடவைய உருவுற மாதிரி பாவனை பண்ணுவான்.
இருக்காதுடா என்ன சண்முகா? ஆ.
ஆண்டவா எனக்கு துணி கொடுத்து உதவுன்னு அந்த வசனம் வரும், நீ அப்ப ஒவ்வொரு புடவையா கீழே விட்டுக்கிட்டே இருறான்னு ஓகேன்ட்டான். நாடகம் 7 மணிக்கு வரும்போது அவனை 5:30 மணிக்கு மேலே ஏற்றி ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு எல்லாம் கொடுத்து அவனை உட்கார வச்சுட்டு வந்தோம். 7 மணிக்கு நாடகம் வந்ததுங்க. இவன் என்ன பண்ணா, பாஞ்சாலியா நடிக்கிற பையன் புடவை கட்டின்னு வந்தா அந்த துச்சாதனுக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிறேன், புடவைய உருவுற மாதிரி பாவனை பண்றா, உருவிடாத. ஆனா வந்த மலமளவன் வந்த ஆடி விலைப்பட்ட தாதினி உன்னை ஆள்பவர் அண்ணன் சுயோதனன் சரசரன்னு உருவி போட்டான். அந்த பையன் பேண்ட் சட்டையோட நிக்குது. அப்ப என்ன பண்ணா அவன், ஆபத் பாண்டவ அநாத ரட்சகா கோவிந்தா கண்ணா ஆடை கொடுன்னா. இந்த பையன் என்ன பண்ணிட்டான், நேரம் அவன் அவன் அந்த பிஸ்கட் சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு அது தூங்கிட்டு, அத்தனை புடவையும் தலைக்கு வச்சுன்னு படுத்து தூங்கிட்டு இருக்குது. அது எழுந்திருக்கவே இல்லை, புடவையும் வரல, ஒண்ணும் வரல. ஆனா கீழே நிக்கிற அந்த பையன் என்ன பண்ணா தெரியுமா, அடுத்த செகண்ட் அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கிட்டான். ஆபத் பாண்டவா அநாத ரட்சகா கோவிந்தா மாதவா யாதவா கேசவா மதுசூதனா முரளிதரா, இந்த பாவி துச்சாதனிடத்திலிருந்து என்னை காப்பாற்றுவதற்கு ஆடை கொடு என்று உன்னை நான் வேண்டினேன், என்னை ஆண் பிள்ளையாகவே மாற்றி விட்டாயேன்னா. அப்ப கூட்டமே கைத்தட்டி பாராட்டுச்சுங்க. இது நான் எழுதாத வசனம், அவனுக்கு உள்ளே ஏற்கனவே இருக்கிற அறிவினுடைய திறமையில் எழுதப்பட்ட வசனம். இந்த மாதிரி நம்ம பிள்ளைகள் புத்திசாலித்தனமா நிறைய காரியங்கள் பண்ணுவோம். நீங்க அந்த மாதிரி காரியங்கள் பண்ணும்போது அவனை தட்டி கொடுத்து பாராட்டுங்க, ஊக்கப்படுத்துங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.